பார்ட் ஒன்னோட கண்டினியூவேஷன் தான் இந்த வீடியோ. ஸோ பிரியாணிலாம் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துருந்தோம். திடீர்னு பீஸா செய்யலாமா அப்படின்னு ஒரு தாட் வந்துச்சு. ஏன்னா எல் பீஸா செய்கிறதுக்கான எல்லா இன்க்ரீடியன்ஸும் என்கிட்ட இருந்துச்சு. சீஸ்லேருந்து பன்னீர் வரைக்கும் எல்லாம் இருந்துச்சு. ஆனால் அதை செய்கிறதுக்கான டைம் தான் இல்லை. பாப்பா வச்சுட்டு கண்டிப்பாக அதை என்னால் பண்ண முடியாது. ஏன்னா அதுக்கு வந்து ரொம்ப பொறுமை வேணும். அந்த ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகிறதுக்கு கொஞ்சம் நேரம் அதை ஊற வச்சு எடுக்க. ஸோ அதை அதுக்கு டைம் இல்லை சுத்தமாக. ஸோ அதனால் அவங்க செஞ்சாங்க. நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். வீடியோ எடுத்தது மட்டும்தான் நான் ட்ரை பண்ணது இல்லை. ஸோ ரொம்பவுமே பிரியாணியோட சூப்பராக வந்துச்சுங்க அந்த பீஸா. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு அது. அந்த ஈஸ்ட்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மாவு வந்து ஆக்டிவேட் ஆகிடுச்சு. ஸோ அவள் அவங்களுக்கும் டைம் இல்லை ஊருக்கு கிளம்பணுன்னு. ஸோ அவசர அவசரமாக செஞ்சிட்டாங்க. ஒரு பார்க்குறப்பயே டெம்ட் ஆகுனுச்சு, அந்த மாதிரி இருந்துச்சு. பீஸா சாஸ் அப்ளை பண்ணால் ஃபஸ்ட்டு. ஸோ அப்ளை பண்ணதுக்கப்புறம் அதை பன்னீர் வந்து மேரினேட் பண்ணி அதை ஃப்ரை பண்ணி வச்சுருந்தான். ஸோ அதுதான் ஹைலைட்டே, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த சீஸை பார்த்தா மட்டும் ஏன் இப்படி டெம்ட் ஆகுதுன்னு தெரில. எனக்கு சீஸ்னால் அவ்வளோ பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை வந்து அந்த பீஸா சாஸ் மேலே அப்படியே மலைச்சாரல் மாதிரி பரப்பரப்பரன்னு தூவி விட்டு அதுக்கும் மேலே கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன், அது கணக்கே தெரில. ஸோ அதையும் பரப்பரன்னு தூவி விட்டு அதுக்கு மேலே கேப்சிகம் அதை வச்சதுக்கு அப்புறமா டொமேட்டோஸ் டொமேட்டோஸ் கட் பண்ணி வச்சுருந்தாங்க, அதையும் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் ஆரிகேனோ அப்படியே மேலே தூவி விட்டாச்சு. அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பன்னீர் பன்னீர் வந்து ஓவர் குக் ஆகிடக்கூடாது. ஸோ ரப்பர் மாதிரி போயிடும். அதை வந்து மேலே அப்படி வச்சாங்க. அந்த பன்னீர் தான் வெரி டேஸ்டி, சூப்பராக இருந்துச்சு. மறுபடியும் அதுக்கு மேலேயும் சீஸ் தூவி விட்டு அதுக்கப்புறம் ஓவனில் வச்சான். ஸோ ஓவனில் வச்சு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வச்சாங்க. இதுக்கு வந்து பன்னீர் இல்லை, பன்னீர் ஒரு பீஸாவுக்கு தான் வைக்கிற அளவுக்கு இருந்துச்சு, சரியாக போச்சு. ஸோ துருவி வச்சுருக்க மிச்ச சீஸு, வெங்காயம், இது வந்து மிச்சம் பீஸா, மிச்சம் வச்ச பீஸான்னு கூட சொல்லிக்கலாம். ஸோ மிச்சம் வச்ச எல்லாத்தையும் போட்டு அதையும் ஏன் வேஸ்ட் பண்ணணும், அதையும் ஓவனில் வச்சு எடுத்தாச்சு. ஸோ ரொம்பவுமே ஆர்வமாக இருந்தேன் கட் பண்ணுறப்போ. அந்த சீஸ் அந்த விளம்பரத்துல எல்லாம் காட்டுற மாதிரி வருதான்னு பார்த்துட்டு இருந்தேன் வீடியோ எடுக்கிறப்போ. அந்த அளவுக்கு வரலைனாலும் சீஸ் வந்துச்சு, ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருந்துச்சு. I like it. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடியாகி இருக்குன்னு. பீஸா பிடிக்காதவங்களுக்கு இது கண்டிப்பாக பிடிக்காது, பீஸா பிடிச்சவங்களுக்கு பிடிக்கும். ஸோ உங்களுக்கு பீஸா பிடிக்குமா அப்படிங்கிறத கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டு போங்க.